வணக்கம். இந்த காணொளி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் வாழ்கிற தமிழர்கள் அவங்க யாராவது வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஆனால் உங்களை மாதிரியே வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற இன்டர்ன்ஷிப் இருந்தால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலிய தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. உங்களை மாதிரியே வந்து ஆஸ்திரேலியா இருக்கிற தமிழர்கள், உங்களை மாதிரியே இருக்கிற மைண்ட் செட்டு அங்கே இருக்க ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய தமிழர்களோட ஜாயின் பண்ணி தொழில் ஆரம்பிக்கணும் அப்படி. ஏன்னா ஸ்பீடாக இருக்கும், தனியாக பண்ணுறத விட ஈஸியாக ஸ்பீடாக இருக்கும் ஒன்றா சேர்ந்து ஆரம்பித்தா. அந்த மைண்ட் செட் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட டைஅப் பண்ணி நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அவங்க கூட டைஅப் பண்ணி நீங்கள் குரூப் மூலமாக டைஅப் பண்ணி நீங்கள் தொழில் ஆரம்பம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸ்பீடாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணும்போது, தனியாக பண்ணால் ஸ்லோவாக இருக்கும். ரைட்டு. மேலும் வந்து இந்த குரூப் மூலமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போது நீங்கள் அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து கூட நீங்கள் ஸ்பீடாக எஃபெக்டிவாக பண்ணிக்கலாம். நன்றி. இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.